நான் ஒரு நாயை வளர்த்தேன். அதை எப்பயும் நான் அன்பாக பார்த்துக்கிட்டேன். கிட்டத்தட்ட இருபத்தி நாலு மணி நேரமாக அது கூடயே என்னோடய நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணினேன். அதை நல்லா கவனிச்சுக்கிட்டேன். அதை பாதுகாப்பாக இருக்கணும்னு நினச்சி எல்லாம் பண்ணினேன். அந்த நாய் ஒரு நாள் என்னை கடிச்சிச்சு. நான் அந்த நாய்கிட்ட கேட்டேன், ஏன் என்னை கடிச்ச அப்படின்னு. அந்த நாய் சொல்லிச்சு, நான் ஒன்றும் உனக்கு அடிமை இல்லை, எனக்கு சுதந்திரம் வேணும்னு சொல்லிச்சு. சரி அப்படின்னு சொல்லி அந்த நாயை தெருவில் விட்டுட்டேன், சுதந்திரத்தை கொடுத்து. கொஞ்ச நாள் கழித்து நான் பார்க்குறேன், அந்த நாய் தெருவில் மற்ற நாய் கூட சண்டை போட்டு கடி வாங்கி காயமாகி அழுகுனதை தின்னுக்கிட்டு அப்படியே இருந்துச்சு. அப்போ நான் ஒன்று தெரிஞ்சுக்கிட்டேன். அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதுக்கு தேவையான சுதந்திரம் இதுதான் போல என்று. யார் யாருக்கு எந்த மாதிரி சுதந்திரம் தேவையோ அதை நம்ம கொடுத்துறது ரொம்ப நல்லது. இந்த கதை நாய்க்கு மட்டும் இல்லை.